அல்ல மகாலிக பெருமானுடைய பாதக மனங்களை வணங்கி இந்த பதிவிலே விருச்சிகலக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாளருக்கும் அவருடைய ஜாதகத்தில் பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்தில் ஏழரை சனி அஷ்டமச்சனி கண்டகச்சனி நடக்கின்ற காலகட்டத்தில் அவர்களுக்கு நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதில் தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி உர திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய அம்பர் பெருந்திருக்கோயில் அதாவது அம்பர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு எல்லாம் எல்லாமல்ல பிரம்மபுரீஸ்வர சுவாமிக்கும் சுகந்த குந்தலாம்பிகா தேவிக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியில் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நைதிகமற்றி ஓதி வணங்கி வர காலத்திலே நிரந்தரமான தொழிலும் உத்தியோகமும் அமையும் சிவா